நிம்மதிக்கான ரெண்டு வழிகள் விட்டு கொடுப்பது விட்டு விடுவது இந்த ரெண்டு விஷயத்தையும் அடுத்த ஒரு ஏழு வருடம் மேஷ ராசிக்காரர்கள் பின்பற்றினாங்கன்னா வரக்கூடிய ஏழரை கொடுமைகளை நீங்க ஈஸியாக டேக்கிள் பண்ணி வந்துடலாம் ஸோ இந்த வீடியோல நம்ம அடுத்த வருடம் நடக்கக்கூடிய ஏழரைச்சனி ஏழரட்சனைக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு இந்த ஆறு மாதம் எப்படி நடந்துக்கணும் வாழ்க்கையில எந்தெந்த விஷயத்தை விட்டு கொடுக்கணும் எந்தெந்த விஷயத்தை விட்டுறணும் அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போறோம் ஸோ இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ தான் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் எனக்கு வீடியோக்கு போகலாம் அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் அதில் நீங்க தொடர்பு கொள்ளலாம் வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போலாம் சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்றாவது ராசியா வரக்கூடிய மேச ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் தேதி சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து ஏழரை ஆரம்பிக்க போகுது மொத்தம் ஏழரை வருடம் இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஏழு ஏழரை வருடம் வரும் இதுல ரெண்டு ரெண்டரை வருஷமா பிரிச்சோம் அப்படின்னா முதல் ரெண்டரை வருடங்கள் விரைய சனி அப்படின்ட்டோம் இரண்டாவது ரெண்டரை வருடங்கள் ஜென்மசனி அப்படின்ட்டு மூன்றாவது ரெண்டரை வருடங்கள் பாதச்சனி அப்படின்னு சொல்லுவோம் இந்த மூன்று சனி சனிகளுமே அதாவது மூன்று ரெண்டரை வருடம் இது மூணு சேர்ந்தது தான் ஏழரை சனி இந்த ஏழரை சனினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இது என்ன பண்ணும் வாழ்க்கையில் எக்கச்சக்கமான பிரச்சனைகளை போராட்டங்களை கொடுக்குமே ஏற்கனவே நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கோம் ஏற்கனவே எக்கச்சக்க பிரச்சனைகள் தான் இருக்கிறோம் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கக்கூடிய மேஷ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன ஒரு இந்த அறிமுகத்தை கொடுக்கும் ஏழரை சனி எப்படி இருக்கும் என்னென்னலாம் நம்ம விட்டு கொடுக்கணும் என்னென்னலாம் டோட்டலாகவே விட்டுறணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம் முதல்ல வந்து இந்த ஏழரை சனியோட வீரியம் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அப்படிங்கிறத பார்க்கலாம் முதல்ல இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது முழுசா அந்த ஏழரை வருடமும் பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பா இல்ல அதுக்கு தான் அந்த ஒரு சார்ட் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் இதுல பாருங்க விரையச்சனி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மொத்த தீய பலன்கள்ல ஐம்பது சதவீத தீய தான் கொடுக்கும் ஜென்ம சனி அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் தீய பலன் அது வந்து நடு பாகம் உச்சி பாகம் அப்படின்னு சொல்லலாம் மூணாவதுல பாதச்சனி அது இருபத்தஞ்சு சதவீத தீய பலன்களை கொடுக்கும் இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும் நினைக்கிறேன் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ள கால கட்டம் அதாவது கிட்டத்தட்ட முதல் ரெண்டரை வருடம் வந்து விரையச்சனி ஐம்பது சதவீத தீய தான் கொடுக்கும் தீய என்னென்னலாம் நடக்கும் முதல்ல இந்த விரயம் அதாவது இந்த வார்த்தையிலே இருக்கு பாருங்க விரயம் விரயங்கிறது பண விரயம் மட்டும் கிடையாது மன விரயம் நேர விரயம் எல்லாமே சேர்ந்தது தான் நமக்கு எல்லா விஷயமே கொஞ்சம் தாமதமாகும் குறிப்பாக பணம் நிறைய செலவாகும் ஒரு பத்து ரூபா ஆகிற காரியங்களுக்கு பதினஞ்சு ரூபா நம்ம செலவு பண்ணுவோம் நேற்று வரைக்கும் இந்த பொருள் பத்து ரூபா தான் இருந்துச்சு இன்னைக்கு பன்னெண்டு ரூபா ஆயிடுச்சு இந்த மாதிரியான சினாரியோக்கள் நிறைய வரும் இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன் ரெண்டாவது இந்த வேலையில் ஒரு அலைச்சல்கள் ஒரு தாமதம் ஒரு தடங்கள் இதெல்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும் இதெல்லாம் சொல்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது மாசத்துக்கு அப்புறம் தான் இந்த ஆறு மாதங்களும் நம்ம அதுக்கு ப்ரிப்பரேஷன் டைமாகவும் நம்ம எடுத்துக்கலாம் முதல்ல இந்த பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடணும் ஃபர்ஸ்ட் ரெண்டரை வருடங்கள் விரயத்தில் நம்ம வந்து தொழில் வேலை நேர விரைய மட்டும் இல்லாமல் ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகளும் வரும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் வீட்டுக்கு சனியோட பார்வை வரும் ஸோ சனி இந்த இடத்துல இயல்பாவே பாப கிரகம் அப்படிங்கிறதுனால ஆறாம் வீட்டை குறிக்கக்கூடிய கடன் நோய் எதிரி இந்த மூன்று விஷயங்களையும் கொஞ்சம் ஊக்குவிப்பார் இதுக்கு நல்ல தசாபுத்திகள் நடந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை அதையும் நான் கடைசியா சொல்றேன் ஆனால் இந்த நோய் கடன் எதிரிகள்ல சில பிரச்சனைகள் வரும் குறிப்பா நோயை கொஞ்சம் அதிகமாக ஊக்குவிக்கக்கூடிய கிரகம் சனி ஸோ நோயினால பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஆனால் மைல்டா தான் இருக்கும் கவலைப்பட வேண்டாம் ஏன்னால் மீனராசி விரயச்சனி அனுபவித்ததை விட மேஷ ராசி அனுபவிக்கிறது குறைவாக தான் இருக்கும் காரணம் என்ன அப்படின்னா மீனராசிக்கு பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது கும்பராசி கும்பம் ஒரு கொடுமையான சனியோட வீடு அந்த வீட்டில் இருந்து பன்னெண்டாம் இடம் விரயமாக கொடுத்துட்ருந்த சனியை விட மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது மீனராசி இந்த மீனராசி குருவோட வீடு குருவோட வீட்டில் அவர் சாந்தமாகணும் மாகன் வேறு வழியே கிடையாது ஏன்னால் அது வந்து முழு சுபரோட வீடு இல்லையா ஆனால் அதோட வீரியம் இருக்கத்தான் செய்யும் ஆனால் குறைவாக இருக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அதாவது மீனராசிக்காரர்கள் விரயத்தை அனுபவித்தத விட மேஷ ராசிக்காரர்கள் விரையத்த கம்மியாக தான் இது இந்த ஒரு புரிதல் உங்களுக்கு வந்துச்சுனாலே போதும் இந்த ஏழரை நம்ம எப்படி அணுகணும் அப்படிங்கறது தெரிஞ்சிடும் அதுதான் அந்த நோய் கடன் எதிரிகளில் நீங்க கவனமா இருக்கணும் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஹெல்த்தை நீங்க பார்த்துக்கணும் நல்ல சாப்பாடு நல்ல டயட்டு ப்ராப்பராக இந்த நேரத்தில் தான் தூங்குவேன் இந்த நேரத்தில் தான் எந்திப்பேன் இந்த மாதிரியான விஷயங்கள் இது எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராப்பராக செஞ்சிடணும் அதே மாதிரி கடன் வாங்குறத அறவே தவிர்க்கணும் அடுத்த ஒரு ஏழரை வருடமே அப்படி இல்லை எங்களோட தொழிலே கடன் வாங்குற அந்த ஒரு வகையில் தான் இருக்கும் கடன் வாங்கி கொடுக்கறது தான் இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா ரொம்ப ரொம்ப கரெக்டாக இந்த விஷயத்துக்கு நம்ம வாங்குகிறோம் இந்த விஷயத்துக்கு செலவழிக்கிறோம் அதில் இவ்வளோ ரிட்டன் வந்தது இந்த மாதிரியான ப்ராப்பரான ஒரு மணி மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத வச்சுக்கணும் பொதுவாகவே கடன் எதுனால வருது ப்ராப்பரான மணி மேனேஜ்மெண்ட் இல்லாதனால தான் வருது இல்லைங்களா நமக்கு இவ்வளோ முடியும் இவ்வளோ தான் நம்ம செய்யணும் இவ்வளோ தான் செலவு பண்ணணும் இவ்வளோ தான் நம்ம வாங்கணுங்கிற ஒரு கணக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம கரெக்டாக கடன் வாங்குவோம் கடன் பிரச்சனைகள் எங்கே வருது அப்படின்னா ஒன்று நம்ம தேவையில்லாத ஒரு பொருளை வாங்கியிருப்போம் தேவையில்லாத ஒரு செலவு பண்ணியிருப்போம் இல்லைனா இந்த கடனை அடைக்க முடியாத அளவுக்கு நம்மகிட்ட பண கஷ்டம் வரும் ஸோ அதனால தான் அந்த பிரச்சனை வருது ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும் அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பாரு பாருங்க தனஸ்தானத்தையும் பார்க்கிறாரு ஆறாம் இடத்தையும் பார்க்கிறாரு தனஸ்தானம் அப்படிங்கிறது பணப்புழக்கத்தை குறிக்கக்கூடியது ஆறாம் இடம்ங்கிறது கடனை குறிக்கக்கூடியது மனிதனுக்கு முதல்ல பணப்புழக்கத்தை தடை பண்ணாதான் அவனுக்கு கடன் வரும் சரிங்களா சோ அப்போ நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும் கடன் வந்து எவ்வளவு டெட்லிஸ்டான ஒரு திங் அப்படிங்கிறத இந்த விரையச்சனி காலகட்டத்தில் அதனால முடிஞ்ச அளவுக்கு கடனை தவிர்க்கிறது நல்லது கடன் வாங்காம சில விஷயங்களை பண்ணுங்க கடன் வாங்குறதா இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக செய்யுங்க அதே மாதிரி தான் நோய் நோயில் பாதிப்புகள் ஏற்பட்டால் கூட நல்ல தசாபுத்திகள் நடக்கும்போது பெருசாக பிரச்சனை இல்லை எதிரி பிரச்சனைகள் நம்மளோட அந்த கம்யூனிகேஷன் தான் ஸோ ப்ராப்பராக கம்யூனிகேஷன் இருந்துச்சுனாலே போதும் பொதுவாகவே மேசராசிக்காரர்கள் கொஞ்சம் கோவக்காரங்க தான் கொஞ்சம் அவசரப்பட்டு நம்ம வந்து வார்த்தைகளை விட்டுருவோம் கொஞ்சம் முன்கோபம் அதிகம் அதெல்லாம் இந்த நேரம் கொஞ்சம் கட்டுப்படுத்த ஆரம்பிக்கணும் இதனால தான் பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிக்கும் இது இந்த மூணு விஷயம் அடுத்தது என்னென்ன தசாபுத்திகள் நடந்துச்சுன்னா மேசராசிக்காரர்கள் தப்பிப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன தான் ஏழ்ரச்சனையாக இருந்தாலும் நல்ல தசாபுத்திகள் நடந்துச்சுன்னா சில பேர் தப்பிக்க தான் செய்வாங்க ஏன்னா கோடீஸ்வரர்களாக நம்ம பாக்குறோம் அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது சதவீத மணி வந்து ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஆட்கள் இருக்குன்னு புள்ளி விவரம் சொல்லுது சரிங்களா சோ அந்த ஒரு பர்சன்ட் ஆட்கள்லயும் எல்லா ராசிக்காரங்களும் இருப்பாங்க இல்லையா மேஷத்துல இருந்து மீன வரைக்கும் அவங்களுக்கு எல்லாம் ஏழரை வரலையா அவங்களுக்கு எல்லாம் பண கஷ்டம் இல்லையா அவங்களுக்கு எல்லாம் எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் நல்ல தசா புத்தி நடக்கும் அவங்களுக்கு இயல்பாவே அந்த ஒரு வயது தொடக்கத்துல இருந்து இறுதி வரைக்குமே நல்ல தசைகளும் நடந்துட்டு இருக்கும் நல்ல ஜாதகங்களா இருக்கும் இந்த மாதிரியான தசைகள் இதெல்லாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் பஸ்ட் வந்து குரு தசை நடக்கிறவங்க குரு தசை நடக்கிறவங்களுக்கு பெருசா எந்த பிரச்சனையும் வராது ரெண்டாவது வளர்பிரே சந்திர தசை நடக்கிறவங்க இந்த ரெண்டு தசை நடக்கிறவங்க உண்மையிலேயே கொடுத்து வச்சவங்க அடுத்த ஒரு மூணு வருஷத்துலயோ இல்ல அடுத்த ஒரு ஏழு வருஷத்துலயோ அடுத்த பத்து வருஷம் உங்களை கவர் பண்ற மாதிரி இந்த சந்திர தசையோ குரு தசையோ இருந்துச்சுன்னா நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம் உங்களோட வேலை என்னவோ உங்களோட தொழில் என்னவோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க எந்த பெரிய பிரச்சனைகளும் வராது அதே மாதிரி செவ்வாய் தசை செவ்வாய் குருவோட பார்வையில கண்டிப்பா இருக்கணும் இருந்தா மட்டும்தான் செவ்வாய் நன்மை செய்வாரு சனி ராகுவோட சேர்ந்து இருந்தார்னா தீமைகளை செய்ய ஆரம்பிச்சிருவார் அதையும் பாத்துக்கோங்க சூரிய தசையும் அதேதான் சூரியனும் செவ்வாயும் இரண்டாவது கேட்டகரியில வருவாங்க ஆனா குருவோட பார்வை கண்டிப்பா இருக்கணும் அட்லீஸ்ட் வளர்புரை சந்திரனோட பார்வையாவது இருக்கணும் சூரியனுக்கு வந்து நல்ல பௌர்ணமி சந்திரனோட பார்வை இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப அருமை சூப்பரா இருக்கும் இந்த தசை இந்த ஏழரை பண்ணி பிரச்சனைகளை செய்யாது எந்த தசை நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை கொடுமை அதிகமாக கொடுக்கணும் சனி தசை நடக்கிறவங்க தான் சனி தசை நடக்கிறவங்க உண்மையிலே பாவம் அதுவும் ராகு செவ்வாயோட செயற்கை பெற்று சனி தசை நடந்துச்சுன்னா உண்மையிலே போட்டு வருத்தி எடுத்துரும் வேற வழியே கிடையாது நீங்கள் எங்கேயாவது வெளியூர் வெளிநாடு போயிடுறது நல்லது சொந்த ஊர் பூர்வீகம் இதெல்லாம் தாண்டி எங்கேயாவது அயல் போய் வசிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அதை மீறி சனி நன்மை செய்யணும் அப்படின்னா அவருக்கு குருவோட பார்வை இருக்கணும் அல்லது வளர்பிரை சந்திரனோட சேர்க்கை அல்லது குருவோட வீடுகள் சுக்கரனோட வீடுகள்ல இருந்து சுக்கரனுக்கு சாதகமான ஏதாவது ஒரு லக்னத்தில் பிறந்து இந்த மாதிரி நிறைய உள்ள எக்கச்சக்கமான விதிகள் போகும் சரிங்களா ஆனா அந்த சனி தசை நடக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குத இதை தாண்டி வர்றதுக்கு நம்ம ஏதாவது செய்யணுமா அப்படின்னா முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் மேசராசியோட பலவீனம் மேசராசியோட பலவீனம் என்ன அப்படின்னா அந்த கோபம் தான் முன்கோபம் அந்த முன்கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது சரிங்களா அதே மாதிரி அவசரப்படுறது இந்த பன்னெண்டு ராசிகளில் கொஞ்சம் அவசரப்படுற ராசி வந்து மேசராசி தான் அவங்களுக்கு சும்மா இருக்கவே பிடிக்காது வேகமாக செயல்படணும் முதல்ல செயல்படணும் எல்லா இடத்துலையும் நான் வந்து ஃபர்ஸ்டா இருக்கணும் இந்த எண்ணங்களை முதல்ல நம்ம ஃபர்ஸ்ட் எரெஸ் பண்ணிடணும் அடுத்த ஒரு ஏழு வருஷத்துக்கு அவசரப்பட்டோம் அப்படின்னா அந்த விஷயங்களும் நமக்கு கைக்கு கிடைக்காம போயிடும் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் இந்த நேரத்தில் விஷயங்களை சாதிக்க முடியும் மேசராசியை பொறுத்த வரைக்கும் இது முதல் விஷயம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணிட்டு இது நான் எல்லா வீடியோலயுமே சொல்றது இந்த ஏழரை அஷ்டம்த செனி காலக்கட்டங்களில் நம்மளை காப்பாத்துற ஒரே ஒரு ஆயுதம் என்ன அப்படின்னா அந்த தர்ம காரியங்கள் மட்டும்தான் முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை வரும் ஏழைகள் வயசானவங்க ஊனமுற்றோர்கள் தொழில்நாய்கள் இந்த மாதிரியான சனியோட காரத்துவங்கள் பெற்றவர்களுக்கு உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணிட்டுவாங்க அதே மாதிரி டெய்லி முருகர் வழிபாடும் பண்ணிட்டு வரணும் இந்த மாதிரி ஆபீஸ் கிளம்புறீங்க தொழிலுக்கு கிளம்புறீங்க அப்படின்னா காலையில கந்த சஷ்டி கவசம் போட்டுட்டு கேட்டுட்டு கிளம்புனீங்க அப்படின்னா அந்த டே முழுக்கவே ரொம்ப நல்லா இருக்கும் ஆயுள் முழுக்கவே வழிபடலாம் முருகரை பொறுத்த வரைக்கும் செவ்வாயோட காரகர் கண்டிப்பா உங்களுக்கு ஆயில் முழுக்கவே அவர் வந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாரு நல்லா ஹெல்ப் பண்ணுவாரு என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த விரயச்சனியில விரயங்களை தவிர்க்க முடியாது நம்ம சொன்ன முதல்ல சொன்ன மாதிரி தான் பத்து ரூபா இருந்துச்சுன்னா பதினஞ்சு வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும் அதனால தான் சுப விரயங்களா மாத்துங்க அப்படின்னு சொல்றேன் சுப விரயங்கள்னா தான தர்மம் மட்டும் தான் அதுக்காக வீட்டுக்கு கார் வாங்குங்க ஏசி வாங்குங்க புது வீடு கட்டுங்க அப்படிங்கறதெல்லாம் கிடையாது அதாவது விரயங்கிறதுலயே நிறைய இப்போ வந்து குழப்பம் இருக்கு நான் சில வீடியோக்கள் பார்க்கும் போது மேசராசிக்காரங்கள் எல்லாருமே வீடு கட்டுங்க கடன் வாங்கி வீடு கட்டுங்க கடன் வாங்கி கார் வாங்குங்க இப்படின்லாம் நிறைய பேர் சஜஸ்ட் பண்றாங்க அது எப்படி கடன் வாங்கி கட்டுறது அது எப்படி சுப விரயமாகும் ஆகும் அது நீங்க மாசம் மாசம் கட்ட வேண்டியதாயிருமே ஒரு அடிப்படையா ஒரு ஏதோ ஒரு நல்ல ஒரு பெரிய செலவு முக்கியமான செலவு வரும்போது ஒரு பெரிய பினான்சியல் ட்ரபிள் எல்லாம் பணம் எனர்ஜி இந்த மூணுமே விரயமாகும் வெறும் பணம் மட்டும் கிடையாது சுப விரயம் அப்படின்னா ஒண்ணு கோயிலுக்கு நீங்க செய்யறது அல்லது கோயிலுக்கு நம்ம போறது இந்த பயணங்கள் இதெல்லாம் சுப விரயத்துல வரும் அடுத்தது தான தர்மம் பண்றது ஏழைகளுக்கு தான தர்மங்கள் பண்றது சுப விரயம் கையில இருக்கிற பணம் ஒரு நல்ல க காரியத்துக்கு செயல்பட போகுது சரிங்களா அது இந்த வீடோ காரோ இல்ல நம்ம வீட்டுக்கு தேவையான அப்ளையன்சஸோ இதெல்லாம் சுபவிரயம் கிடையாது இதெல்லாம் லேபிலிட்டிஸ் சரிங்களா இது வந்து பினான்சியல் மிஸ்டேக் இது கண்டிப்பா பண்ணவே கூடாது நிறைய பேர் அது ஒரு ஒரு பிரச்சனையா நிறைய பேர் இந்த கன்சல்டேஷன்லேயே கேட்கும் போது அதனால நாங்க வந்து வீடு வாங்கிட்டோம் கடன் வாங்கி வீடு வாங்கிட்டோம் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா வீடு எண்பது லட்ச ரூபா கடன் எப்படிங்க அடைக்க முடியும் ஒரு பெரிய பிளண்டர் மிஸ்டேக் அதெல்லாம் பண்ணிடாதீங்க உங்களால முடியும் அப்படின்னா மட்டும் கடன் வாங்கி வீடு வாங்குங்க மற்றபடி இந்த நேரத்தில் அந்த மாதிரி கடன் வாங்கி ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கணும் அவசியம் கிடையாது விரைய பிரச்சனை நடக்கிறதுனால இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்